ஹதீஸ் 143. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியர் வீடுகளுக்கு 3 பேர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வணக்க வழிமுறைகளை பற்றி கேட்டார்கள். அவர்களிடம் அது பற்றி கூறப்பட்ட போது தாங்கள் மூவரும் குறைவாக நற்செயல் செய்வது போல் உணர்ந்தார்கள். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலிருந்து நாம் எங்கே என்று கூறினார்கள். அவர்களில் ஒருவர், நான் எப்பொழுதுமே தொழுது கொண்டே இருப்பேன் என்று கூறினார். மற்றொருவரோ, நான் விடாது நோன்பு நோற்றவாறே இருப்பேன் என்றார். இன்னொருவரோ, நான் பெண்களிலிருந்து ஒதுங்கி விடுவேன், எப்பொழுதும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று கூறினார். இந்த செய்தியை கேட்டு அப்பொழுது அங்கு வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடம், நீங்கள் இப்படி இப்படி கூறியிருக்கிறீர்கள், அல்லாஹுவின் மீது சத்தியமாக அல்லாஹுவை உங்களை விட நான் மிகவும் பயப்படுகிறேன், அவனை உங்களை விடவும் அஞ்சுகிறேன். எனினும் நோன்பு வைக்கிறேன், விட்டு விடுகிறேன், தொழுகிறேன், தூங்குகின்றேன், பெண்களை திருமணமும் செய்துள்ளேன். என் வழிமுறையை ஒருவன் வெறுத்தால் அவன் என்னை சேர்ந்தவன் அல்லன் என்று கூறினார்கள். புகாரி 5063, முஸ்லிம் 1401.